بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இன்னைக்கு ஒரு பொக்கிஷம் கிடைச்சதா நான் நினைக்கிறேன். நான் இந்த உம்ராவுக்கு முன்னாடி கடைசியான உம்ரா ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது மஸ்ஜிதுல் நபவியில் வச்சு இறைவன் எனக்கு ஒரு பொக்கிஷத்தை தந்தான். The same situation, பல கடினங்கள், அதனுடைய ஒரு தீவிரமான பதட்டமான மனநிலை. அழுது கொண்டு இறைவனிடத்தில் கேட்குறேன், குர்ஆன் வழியாக யா அல்லாஹ் எனக்கு தீர்வை கொடு, இந்த குர்ஆனினுடைய வெளிச்சத்தின் வழியாக எனக்கு இந்த இருளை நீக்கு அப்படின்னு நான் கேட்குறேன். அப்போ அல்லாஹ் வந்து நான் குர்ஆனை திறக்கும்போது எடுத்த உடனே எனக்கு ஒரு வசனத்தை கண்ணில் காட்டினான். அது எனக்கு பெரிய தீர்வாக இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய ம எப்பெல்லாம் மனசுக்கு கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் தொடர்ந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியமான ஒரு மனநிலையில் அதை நான் பயிற்சி செய்து கொண்டு வர்றேன். அது ஒரு பெரிய பொக்கிஷமாக நான் ப்ராக்டிஸ் பண்ணுற விஷயம். இன்னல்லாஹஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வஅம்வாலஹும் பிஅன்ன லகுமுல் ஜன்னா. இறைவன் உங்களுக்காக எழுதி வைத்திருக்கிற சொர்க்கத்துக்கு பகரமாக உங்களுடைய உயிர்களையும் செல்வங்களையும் அவன் விலைக்கு வாங்கி விட்டான், விலைக்கு வாங்கிட்டான். உன்னோட உயிரும் செல்வமும் எதுவும் சொத்தும் உனக்கு இந்த உலகத்துல கிடையாது, அவன் எழுதி வாங்கிட்டான், விலைக்கு வாங்கிட்டான். இப்போ இறைவன் விலைக்கு வாங்கிய எல்லா விஷயங்களையும் மனசுல வச்சுக்கிட்டு எனக்கு இது கிடைக்கலையே, அது கிடைக்கலையே, எனக்கு இந்த உறவு இல்லை, எனக்கு அந்த சொந்தம் இல்லை, எனக்கு இந்த பந்தம் இல்லை, எனக்கு இந்த நேசம் இல்லை அப்படின்னு அழுது கொண்டிருப்பது, நாற்பது ஆண்டு காலமாக அந்த அன்பை தேடி அலைந்து கொண்டிருப்பது என்பது எத்தனை மடத்தனமாக இருக்கு. சொர்க்கத்துக்கு பகரமா நல்லடியார்களுடைய செல்வத்தையும் உயிரையும் விலைக்கு வாங்கிட்டேன்னு அல்லாஹ் சொல்றானே, அது எனக்குமாக இருக்கணும் இல்லையா அப்படிங்கிற பேராவல்ல அதை தொடர்ந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நியத்து வச்சேன். அதை உணரணும், அதை அப்படிங்கிறத பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறத நான் நினச்சி அதுக்கு பிறகு அதை பல காலங்களில் அது ஒரு பெரிய ஆறுதலாக இருந்திருக்கு எனக்கு. இப்போ ஒரு கடினமான வாழ்க்கையினுடைய உச்சகட்ட மன வருத்தம், மனச்சிக்கல், மனநோவினை என்ன வேணால் சொல்லலாம். குறிப்பாக பெண்களுக்கு நமக்கு வரக்கூடிய கேசஸ், கவுன்சிலிங், லெட்டர்ஸ், கண்ணீர், கைவிடப்பட்ட நிலைமை, தூக்கி எறியப்பட்ட நிலைமை, இந்த விஷயங்களுக்கெல்லாம் எதை தீர்வாக சொல்வது அப்படிங்கும்போது இறைவன் இங்கே இந்த குர்ஆன் வழியாக நமக்கு தர்றான் ஒரே ஒரு ஆயத்.
அத்தியாயம் ஆறு வசனம் நூற்றி அறுபத்தி இரண்டு, சூரா அன் ஆம் அப்படிங்கிற இந்த நூற்றி அறுபத்தி ரெண்டாவது வசனம் இந்த சூறால மாஷா அல்லாஹ் அவ்வளவு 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 செய்திகள் உள்ளுக்குள்ளது. நம்ம உணர முடியாத தத்துவங்களை நம்ம புத்திக்கு ஏற்ற அளவுக்கு அல்லாஹ் எப்படி ஒன் லைன்ல சொல்லியிருக்கிறான். ஒன்னஸ் வித் அல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த இதுக்கு மேலே தெளிவாக சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசிக்கும் போது சுபஹான் அல்லாஹ், குர்ஆன் என்பது சர்வ ரோக நிவாரணி. இந்த உடம்பில் உள்ள எல்லா நோய்க்கும் நிவாரணி என்பது திருக்குர்ஆன். உள்ளத்தில் உள்ள எல்லா நோய்களுக்கும் நிவாரணி என்பது திருக்குர்ஆன் என்பதுக்கு இது இந்த பொழுதுல எனக்கு ஆகப்பெரிய விஷயமாக இருந்துச்சு. குல் இன்ன சலாத்தி வ நுசுக்கி வ மஹ்யாய வ மமமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய தொழுகை, என்னுடைய குர்பானி, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம், இது எல்லாமே அல்லாவுக்காகத்தான். சுபஹானல்லாஹ். இதுக்குள்ள இருக்கக்கூடிய தத்துவத்தை உணர்கிற போது மனம் லேசாவது, மனம் கவலைகள்ல இருந்து வெளிவர்றது, மனம் பதட்டங்கள்ல இருந்து வெளியே வர்றது, நம்ம சந்திச்ச நோவினைகள்ல இருந்து நம்ம வெளியே வர்றது, இத்தனை நாள் போராடி கொண்டிருந்த முடியுமா அப்படின்னு நினைச்ச விஷயங்கள்ல இருந்து வெளியே வர்றது, இதெல்லாம் எவ்வளவு லேசாகுது அப்படிங்கிறத இதை ஃபீல் பண்ணும்போது, இந்த தத்துவத்தை உள்வாங்கும் போது நிச்சயமாக நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறதான் இதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயமாக நம்ம பார்க்குறோம். சுபஹானல்லாஹ். என்னுடைய தொழுகை, நம்ம தொழுகிறோம், முன் சுன்னத் பின் சுன்னத் உட்பட எல்லாத்தையும் தொழுகை அப்படிங்கிறத எடுத்து நம்ம தொழுகிறோம். யாருக்காக? யா அல்லாஹ், எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், எனக்கு இதை செஞ்சு கொடு, எனக்கு அதை செஞ்சு கொடு, எனக்கு இந்த இந்த விஷயங்கள்லாம் தேவையாக இருக்குது அப்படிங்கிறது எல்லா தேவைகளையும் அதுக்குள்ளே நம்ம வைப்போம். அதுக்காக நம்ம தொழுகுவோம். நான் இப்போ இங்கே போகிறேன், இந்த வேலைக்கு போகிறேன், எனக்கு அந்த நாளைக்கு நான் இன்டர்வியூக்கு போகிறேன், இன்னைக்கு இந்த சேலை கடைக்கு போகிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ட்ரெஸ் வேணும், நான் இந்த இடத்துக்கு போகிறேன், இன்றைக்கி இந்த விஷயம் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கும்போது நம்ம அல்லா அல்லாவை வந்து நிறைய தேடுவோம், நிறைய தேடுவோம். அப்போ நம்ம துவா செய்வோம், இந்த துவா கபூலாகணும்னு நம்ம நிறைய கேட்போம். சரி, ஓகே, இது இதெல்லாம் ஒரு வரையறைக்குள்ளே அடங்கி இருக்கா இந்த தேவைகள் எல்லாமே அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். என்னுடைய தொழுகை, அந்த தொழுகையில் நம்ம அல்லாவுக்காகவே அப்படிங்கிறத நம்ம தொழுகிறோமா? அது சில சமயம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ரொம்ப நேர்த்தியாக எந்த விதமான கவனச்சிதறலும் இல்லாமல் தொழுகக்கூடிய தொழுகைகள். என்னுடைய குர்பானி, குர்பானினா நம்ம நினைக்கிறோம் ஒட்டகத்தை அறுப்பது, ஆடு அறுப்பது, நம்ம என்ன பலி பிராணிகளை நம்ம தொழுகை நம்முடைய அல்லாஹ்வினுடைய பாதைக்காக நம்ம குர்பானி தியாகம் செய்கிறோமோ, பலி பிராணிகளை பலியிட்டு நம்ம கொடுக்குறோமோ அப்படிங்கிறது குர்பானி அப்படிங்கிற வார்த்தையில முடிச்சிடும். ஆனால் இப்ராஹிம் நபியினுடைய வரலாற்றை எடுக்கும்போது நமக்கு தெரியும், அது தியாகமாக தன்னோட பெற்ற பிள்ளையவே பலி கொடுப்பதற்கு துணிகிற அந்த உள்ளம் அதற்கு பின்னால் இருக்கிறது. நம்முடைய குர்பானி என்பது நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நான் என்னுடைய விஷயம், இந்த விஷயத்தை நான் அல்லாஹ்வுக்காக நான் தியாகம் செய்கிறேன், இந்த நகையாகட்டும், இந்த பணமாகட்டும், இந்த செல்வமாகட்டும், அல்லாஹ் கேட்கக்கூடிய இந்த விஷயமாகட்டும், இவற்றை நான் அல்லாஹ்வுக்காக நான் தியாகம் செய்கிறேன் அப்படிங்கிற குர்பானி. சுபஹானல்லாஹ். இது இதெல்லாம் நம்ம அகத்தாய்வு பண்ண முடியும் அப்படின்னா இந்த உலகத்துல எந்த கவலையும் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஆயிரும். என்னுடைய வாழ்க்கை அல்லாஹ்வுக்காக தான் வாழ்றேனா? என்னுடைய மரணமே அல்லாஹ்வுக்காகத்தான் மரணிக்கணும்னு ஆசைப்படுறேனா? மரணிக்கவே கூடாது அப்படின்ற இந்த உலகமே எனக்கு தான் சொந்தம், நான் இங்கே ரொம்ப நிரந்தரமாக வாழ போறேன்னு நினைக்கக்கூடிய மனநிலை உள்ள மனிதர்களையெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் ஆகலாம், எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம், எவ்வளோ வேணாலும் சொத்து சேர்க்கலாம், எவ்வளோ வேணாலும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா பெரிய ஆளுமையாக ஆகலாம், பெரிய பணக்காரங்கள் ஆகலாம். ஓகே, ஆசைப்படுறதெல்லாம் சரிதான். இது எல்லாமே ஒரு வரையறைக்குள்ளே இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது இந்த சூறாவுக்குரிய விளக்கத்தை, இந்த சூறாவுக்குரிய பொருளை நம்ம வாழ்க்கையில நம்ம ப்ராக்டிஸ் பண்றோமா அப்படின்னு பார்க்க முடியும். அப்ப அந்த வரையறை என்ன? ஹலால். சரி, இப்போ இங்கேருந்து இங்கே நடந்து போறேன், இது அல்லாஹ் அனுமதிச்சது தானா? இப்போ இதை சாப்பிட போறேன், இது அல்லாஹ் அனுமதிச்சது தானா? இப்போ இங்கே வந்து நான் இந்த வேலைக்கு போக போறேன், அல்லாஹ் அனுமதிச்சது தானா? இப்போ இன்னார் கூட நான் பேச போகிறேன், இது அல்லாஹ் அனுமதிச்சது தானா? இன்னார் கூட நான் இப்படி பயணப்பட போகிறேன், காரில் வந்து அந்நிய பெண்ணை முன்னாடி உட்கார வச்சுட்டு போக போகிறேன், அல்லாஹ் அனுமதிச்சது தானா? இந்தந்த விதத்தில் என்னோட பயணங்கள் அல்லாஹ் அனுமதிச்சது தானா? ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயமும் நம்ம அடியெடுத்து வைக்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு நொடியிலையும் இது எனக்கு அல்லாஹ் அனுமதிச்சது தானா, பை ஹலால், வித்தின் ஹலால், இதுக்குள்ளதான் இருக்குதா அப்படிங்கிற ரூல்ஸ் அந்த வரையறைக்குள்ள உட்பட்டிருந்தா நம்பர் ஒன் நம்ம வெற்றியாளர்களாக வாய்ப்பு இருக்கு. நம்ம எல்லாவற்றையும் கடந்து வர வாய்ப்பு இருக்கு. எல்லாவற்றிலும் ஹலால், ஹராமா இருக்கா அது எனக்கு வேண்டாம். நம்பர் டூ, இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா இந்த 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 ஆகப்பெரிய இந்த ஆறாவது சூறால இருக்கக்கூடிய நூற்றி அறுபத்தி ரெண்டாவது வசனம் நம் வாழ்க்கையில நமக்கு வசப்பட வாய்ப்பு இருக்கு. நம்பர் டூ, இந்த ரெண்டு விஷயங்கள் தான். நம்பர் ஒன், எல்லாமே ஹலால். நம்பர் டூ, நமக்கு ஒரு பெரிய ஆசை இருக்கு இது கிடைக்கணும்னு, ஆனா கிடைச்சது இதுதான். எனக்கு அது கிடைக்கணும்னு ஆசை, ஆனா கிடைச்சது இதுதான்.
அந்த ஆசை அங்க இருக்கு, கிடைச்சது இங்க இருக்கு. இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்க இந்த தொலைவுல அல்லாஹ் ஒரு சோதனையை வச்சிருக்கான்ல. கொடுக்கல உனக்கு, அதை கொடுக்கல உனக்கு, அதை நாடலை, நீ ஆசைப்பட்டது இங்க இருக்கு, கிடைச்சது இங்க இருக்கு, இது ரெண்டுக்கும் இடையில அல்லாஹ் ஒரு சோதனையை வச்சிருக்கான்ல. அந்த சோதனைக்குள்ள நீங்க அல்லாஹ்வை தேர்ந்தெடுக்கிறீங்களா, இல்ல நீங்க உங்களுக்காக சமரசம் செய்து கொண்டு போறீங்களா அப்படிங்கிறதுல உங்களுடைய வெற்றி இருக்கு. இந்த இந்த அத்தியாயத்தினுடைய வெற்றி இருக்கு. இந்த சூறாவில் இந்த வசனத்தினுடைய வெற்றி உங்க வாழ்க்கையில இருக்கு. அல்லாஹ்வுக்காகத்தான் அதை செய்யறோமா? அப்ப நீங்க என்ன ஆசைப்பட்டீங்க? மார்க் அறிஞர்கள் ரொம்ப அழகான ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. தொழுகை இல்லாத ஒரு பெரும் பணக்கார இளைஞன், தொழுகையோடு இருக்க மிகச் சாதாரண வேலையில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண இளைஞன், நீங்கள் யாரை திருமணம் செய்ய தேர்ந்தெடுப்பீர்கள் அப்படின்னு எடுக்கும்போது அல்லாவுக்காக தொழுகையோடு இருக்கிற, இபாதத்தோடு இருக்கிற, நற்குணங்களோடு இருக்கிற, சுமாரான வேலையில் இருக்கக்கூடிய இந்த ஆணை தேர்வு செய்கிறேன் அப்படின்னு உலகம் தேர்வு செஞ்சுச்சு அப்படின்னா மாஷா அல்லாஹ் அவர்கள் அல்லாவுக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள், அல்லாவுக்காகவே அதை தேர்ந்தெடுத்தார்கள். அதே மாதிரி தான் ஹராமான விஷயங்கள்ல நம்முடைய உறவு, அது எந்த உறவோ இருக்குது, அப்பா அம்மாவா இருக்கட்டும், பிள்ளையா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், மற்ற உறவுகளா இருக்கட்டும், ஹராம் ஆன வழியில செல்றாங்க. நம்ம எவ்வளவோ முயற்சி செஞ்சு தடுக்க பார்க்குறோம், நம்மளால தடுக்க முடியல. அப்ப என்ன முடிவெடுக்கிறது? நீங்க ஆசைப்பட்டீங்க அவங்களோட இருக்கணும்னு, ஆனா அல்லாஹ் உங்களுக்கு இதைத்தான் தந்திருக்கிறான். அப்ப இதுக்கு நடுவுல இருக்க இடைவெளியில நீங்க என்ன முடிவெடுப்பீங்க? அல்லாஹ்வுக்கு எதிராக ஹராமான பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் எனக்கு வேண்டாம் என்று நம்ம முடிவெடுத்தோம் அப்படின்னா நம்ம வெற்றியாளர்கள். ஆனா இந்த உலகத்துல நம்ம என்ன செஞ்சிட முடியும்? நம்ம அதுக்கப்புறம் என்ன செய்யறது? நம்ம பிள்ளை குட்டிகளோட தனியா இருந்து எத்தனை சிங்கிள் மதர்ஸ் என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது, நான் அல்லாவுக்காகத்தான் வாழ்றேன், நான் அல்லாவுக்காகத்தான் மரணிக்கிறேன்ற இந்த விஷயம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஹராமான மனிதர்களோடு இயங்க மாட்டோம், ஹராமான உறவுகளோடு பொருந்தி போக மாட்டோம். அல்லாவுக்காக யாரையும் நான் விட்டு தருவனே தவிர யாருக்காகவும் அல்லாஹ்வை விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா வாழ்றது அல்லாவுக்காக தானே. அப்போ நம்ம என்ன விஷயங்கள் வேணாலும் நம்ம வாழ்க்கையில செய்யலாம், எதை வேண்டுமானாலும் முன்னெடுக்கலாம், அது ஹலாலா இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம். அல்லாஹ் நாம் ஆசைப்பட்டதுக்கும் கிடைச்சதுக்கும் நடுவுல ஒரு சோதனையை வைக்கிறானே, அதுல நம்ம அல்லாஹ்வை தேர்ந்தெடுக்கிறோமா? இதை செய்யாத அப்படின்னு கணவர் சொல்றாரு, அதுக்கு அனுமதி இல்லைன்னு கணவர் சொல்றாரு அப்படின்னா அல்லாஹ்வுக்கு எதிராக அது இருக்கு அப்படின்னா அல்லாஹ்வைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அம்மா இதை செய்யாதமான்னு பிள்ளை சொல்றாங்க அப்படின்னா அல்லாஹ்வுக்கு எதிராக பிள்ளை சொல்றான் அப்படின்னா அல்லாஹ்வைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ்வை விட்டு கொடுத்துட்றோம் எல்லா இடத்துலையும். அல்லாஹ் மறுமையில கேட்பான், நீ மனுஷனை தானே நம்பின, போ அவன்கிட்டே போய் கேளு அப்படின்னு. இறைவன் மிகப்பெரியவன். என்னுடைய தொழுகை, என்னுடைய குர்பானி, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம், இது எல்லாமே அல்லாஹ்வுக்காகத்தான் அப்படிங்கிற இந்த வசனம் ஒரு மிகப்பெரிய பரிசாக இன்றைய பொழுது கிடைச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அவற்றை உங்களோடு நான் பகிர்ந்திருக்கிறேன். மேபி கஷ்டத்தில் இருக்கிற பல பேருக்கு இதை மிகப்பெரிய ஆறுதலை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இதனுடைய இரண்டாம் பாகத்தை இப்போ நான் முக்கியமான ஒரு பணிக்காக போகிறேன், உம்ராவுக்காக. உம்ராவை முடிச்சுட்டு வந்து இதனுடைய இரண்டாம் பாகத்தை நான் பதிவு செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இறைவன் உங்கள் எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் இந்த ஆயத்தை பயிற்சி செய்து வெற்றி அடைவதற்கான பாக்கியத்தை குர்ஆன் வழியாகவே தருவானாக. ஆமீன்.